காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 5 பகுதி 46. வைஷ்ணவத்தில் வைஷ்ணவ சித்தாந்தப்படி பார்த்தால் விஷ்ணு என்பவர் திரிமூர்த்திகளில் ஒருவராக ஜகத் பரிபாலனம் பண்ணுவதோடு மட்டும் முடிந்துவிடவில்லை. அவர்தான் முழுமுதற் கடவுள். பூர்ண சக்தியாக இருக்கப்பட்ட அவருடைய அம்சங்களாக அவருக்கு அடங்கி நடப்பவர்களாகத்தான் எல்லா தேவர்களும் முத்தொழில் செய்யும் தேவர்கள் கூடத்தான் தங்கள் தங்கள் காரியங்களை செய்கிறார்கள். ஆனாலும் சைவர்கள் பஞ்சகிருத்தியம் ஐந்தொழில் என்று முத்தொழிலுக்கு மேலே இரண்டை சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தேவதையை சொல்வது போல வைஷ்ணவர்கள் சொல்ல காணோம். சம்ஹாரமூர்த்தியான ருத்ரனுக்கு வேறேயாக திரோதானத்துக்கு மகேஸ்வரன் என்றும் அனுகிரகத்துக்கு சதாசிவன் என்றும் சைவர்கள் சொல்வது போல திரோதான அனுகிரக மூர்த்திகளாக இருவரை பரிபாலன மூர்த்தியாக விஷ்ணுவுக்கு வேறேயாக பெயர் கொடுத்து வைஷ்ணவர்கள் சொல்வதில்லை. பரம், வியூகம், விபவம், அர்ச்சை, அந்தர்யாமி என்று அவர்களும் ஐந்தை சொல்லி அவற்றுக்கான அநேக விஷ்ணுமூர்த்திகளை சொன்னாலும் அது வேறு விதமாக கிளாசிஃபிகேஷனாக இருக்கிறது. கவனித்து பார்த்தால் பஞ்சகிருத்திய ஐடியா அதில் அடங்கியிருக்கலாம். ஆனால் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஸ்பஷ்டமாக சொல்வதாக தெரிவதில்லை. ருத்ரன் என்று பெயர் உள்ளவனுக்கு மேலே சிவன் என்கிறது போல விஷ்ணு என்று பெயர் உள்ள பரிபாலனகர்த்தாவுக்கு மேலே தனி பெயரோடு ஒரு முழு முதலை அவர்கள் சொல்லவில்லை. நாராயணன் என்ற பெயருக்கு வைஷ்ணவத்தில் உசந்த மதிப்பு உண்டு. அஷ்டாட்சரி என்றும் துவயம் என்றும் அவர்களுக்கு முக்கியமாக இருக்கப்பட்ட இரண்டு மந்திரங்களிலும் நாராயண நாமாதான் இருக்கிறது. ஆனாலும் கூட நாராயணன் தான் முழுமுதற் கடவுள், விஷ்ணு அவனுக்கு அடங்கிய அவனுடைய அம்சம் என்று பிரித்திருக்கவில்லை. சமய சம்பிரதாயத்துக்கே விஷ்ணுவின் பெயரை வைத்து வைஷ்ணவம் என்றுதானே பெயர் இருக்கிறது. விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு புராணம் என்றெல்லாம் சொல்லும்போது விஷ்ணுவேதான் முழு முதல் தெய்வமாக இருக்கிறார். விஷ்ணு என்பது வேதத்தை அனுசரித்து வந்த வைதீகமான பெயர் என்றும், நாராயணன் என்பது பஞ்சராத்திரம் என்பதாக வைஷ்ணவர்களுக்கு முக்கியமாக இருக்கிற தந்திரத்தை அனுசரித்து வந்த தாந்திரீகமான பெயர் என்றும் இவர் சொல்கிறார். நான் சொல்லலை, இவர் வைஷ்ணவர் சொல்வதைத்தான் ஒப்பிக்கிறேன்.